பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கும் போது விளக்கேற்றணும் நம்முடைய அன்றாட கடமைகள்ல அது ஒன்று அப்படின்னு பல முறை பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன் விளக்கை பற்றி பேசும்போது கூட காலையில் இந்த நேரத்தில் விளக்கேத்தனா நல்லது அப்படின்னு கொடுத்துருக்கேன் ஆனாலும் நிறைய பேர் அம்மா இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேத்துறதுனால என்னம்மா நல்லது அதை எப்படி ஏற்றுறது குளிக்கணுமா குளிக்க கூடாதா பல்லு விளக்கணுமா வீட்டில் எல்லாரும் தூங்கினா என்ன பண்ணுறது இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே இருக்குது அதில் ஒரு பெரிய சந்தேகத்தோட அதை எல்லாத்தையும் கொஞ்சம் தெளிவுபடுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு பொதுவா காலையில நம்ம ஏற்றி வழிபடக்கூடிய விளக்குகள்ல மிக உயர்ந்தது அப்படின்னு எடுத்துக்கிட்டா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றக்கூடிய விளக்கு இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னாலே அது மூணு மணியில இருந்து உஷ் காலம் நமக்கு துவங்கி சூரியன் உதயமாவதற்கு முன்பு வரைக்கும் நமக்கு நீடித்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துட்டு போகலாம் சரி இதுல ரொம்ப சரியாக நம்ம ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு விளக்கேற்ற முடியாது அப்படின்னா நம்ம எத்தனை மணியை நம்ம ஒரு அளவா எடுத்துக்கலாம் அப்படின்னா ஒரு நாலு மணியிலேருந்து அஞ்சு முப்பது மணி வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம் இந்த நேரத்திலேயே நிறைய பேருக்கு ஒரு பெரிய குழப்பம் இருக்கு அதனால ஒரு ஐந்து முப்பது மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக ஏற்றலாம் ஒன்றும் தப்பு கிடையாது அது முதல்ல தெளிவாக நம்ம நேரத்தை மனசில் பதிவு வச்சுக்கணும் சரிம்மா இப்போ அடுத்த கேள்வி எந்திரிச்ச உடனே நாம குளிக்கணுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி என்னை பொறுத்த வரைக்கும் காலையில் எழுந்தோடனே பெண்கள் செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு நான் நிறைய பதிவுகள் அதில் முதல் வேலை குளிக்கிறது அப்படிங்கிறது இப்போ உடம்பு நல்லா இருக்கு ஆரோக்கியமா இருக்கு இளம் வயசா இருக்கு அவங்க குளிச்சிடுறாங்க வயசானவங்க உடம்பு சரியில்லாதவங்க காலையில எந்த உடனே குளிக்கிறது அப்படிங்கறது கஷ்டமா இருக்கேம்மா அப்படின்னா யார் குளிக்கணும் யார் குளிக்க வேணாம் அப்படிங்கறத நமக்கு வந்து தெளிவாக நம்ம தெளிவுபடுத்திக்கணும் இப்போ பெண்களுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்தெந்த காலத்தில் கண்டிப்பா குளிக்கணும் அப்படிங்கிறது கண்டிப்பா எல்லா பெண்களுக்குமே தெரிஞ்சிருக்கும் இப்ப எங்கம்மா அதெல்லாம் வந்து எங்களுக்கு சொல்றதுக்கு ஆள் இல்லையே அப்படின்னா நான் அதையும் உங்களுக்கு நான் சொல்றேன் நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க இருக்கலாம் அந்த பெண் குழந்தைங்க தான் வயசுக்கு வந்திருக்கோம் அவங்களுக்கு நம்ம அந்த குழந்தைங்களுக்கு துணையாக நம்ம ஏற்பட்டிருக்கோம் இல்லைன்னா பல வீட்டில் இடமே அப்படித்தான் இருக்கும் வரிசையா எல்லாரும் படுத்துக்கிற மாதிரி அதனால அந்த பெண் குழந்தைங்க பக்கத்துல அவங்க படுத்துருக்கலாம் அப்போ காலையில எந்திரிச்சு குளிச்சிடணும் அடுத்து அவங்களுக்கே மாத விளக்கான காலமாக இருக்கலாம் அப்பையும் காலையில எந்திரிச்சு குளிச்சிடணும் இல்ல இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கலாம் அப்பையும் காலையில எழுந்து நம்ம குளிச்சிடணும் இந்த மாதிரி நமக்கே தெரியும் இல்லையா நம்முடைய மனசுக்கே இன்னைக்கு ராத்திரியில நம்ம இப்படி இருந்திருக்கிறோம் காலையில நம்ம குளிக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி காலத்துல கண்டிப்பாக காலையில குளிச்சுட்டு தான் நம்ம விளக்கேற்றணும் இதெல்லாம் எதுவுமே இல்லைங்க நாங்கள் சுத்தமாக தான் இருக்கிறோம் ராத்திரி தூங்கி காலையில எந்திரிச்சிருக்கிறோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம் நல்ல பல்லு விளக்கிட்டு முகம் கை கால் எல்லாம் நல்ல சோப்பு போட்டு கழுவிட்டு மஞ்சள் பூசுற பழக்கம் இருந்தால் மஞ்சள் பூசிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் போய் விளக்கேற்றலாம் இப்போ யார் குளிக்கணும் யார் குளிக்க கூடாது அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக புரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் குளிக்க வேணான்னு நான் உங்களை சொல்லலை முடிஞ்ச வரைக்கும் குளிக்கிறது நல்லது எல்லாராலையும் குளிக்க முடியலை அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த ஆப்ஷனை எடுத்துக்கலாம் இப்போ சிலருக்கு நோயாக இருக்கும் அவங்க எல்லாம் வந்து காலையில எந்திரிச்ச உடனே குளிக்க முடியாது இன்னொன்னு வயோதிகமும் ஒரு காரணம் அவங்களுக்கும் காலையில எந்திரிச்சு குளிக்க முடியாது ஏத்த முடியாதா அப்படின்னு நீங்க வருத்தப்பட வேண்டாம் இல்லையா அதனால இந்த ஆப்ஷனை நம்ம பயன்படுத்திக்கலாம் இத விட்டுட்டு காலையில எந்திரிச்சோடனே குளிக்கவே வேணாம் பல்ல மட்டும் விளக்கிட்டு யார் வேணாலும் விளக்கேத்தலாம் ஏத்தலாம் அப்படின்னு நான் சொல்ல விரும்பல ஏன்னா அது சரியான விஷயமும் கிடையாது நீங்களே தீர்மானம் தீர்மானம் பண்ணுங்க நான் என்ன இருக்கேன் ஒவ்வொரு பெண்ணுக்கும் தெரியும் இல்லையா அந்த பெண்ணறிவை பயன்படுத்தி நம்ம அடுத்த பெரிய கேள்வி ஒண்ணு இருக்குதுங்க எங்க வீட்டுல மத்தவங்க தூங்கும் போது நாங்க சாமி கும்பிடலாமா அப்படின்னு இப்ப எல்லா வீடும் தனித்தனி அறைகள் கொண்ட வீடு கிடையாது இல்லையா அது எல்லாருக்கும் அமையவும் கிடையாது அதுக்காக நம்ம போயிட்டேன் எல்லாரையும் வரையும் நாலு மணிக்கே நான் சாமி கும்பிட்டு போகிறேன் அஞ்சு மணிக்கு நான் விளக்கேற்ற போகிறேன் எல்லோரும் எந்திரிங்க அப்படின்னா இன்றைங்க கஷ்டப்படும் வேலைக்கு போகிற கணவருக்கு கஷ்டமாக இருக்கும் எல்லாரும் எந்திரிச்சாங்கன்னா பரவாயில்ல நீங்கள் எந்திரிக்காத சூழ்நிலை இருந்தால் என்ன செய்வது விளக்கு ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றுலாம் தனியாக நீங்கள் பூஜை அறை இருக்குது அப்படின்னா எதை பற்றியும் கவலையே பட வேண்டாம் நீங்கள் பாட்டுக்கு போய் ஏற்றலாம் அப்படி இல்லை பூஜை அறை எங்களுக்கு ஒரு ஹாலில் தாங்க வச்சுருக்குறோம் அந்த பூஜை அறைக்கு நேராக யாரும் படுக்காமல் மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க சிலருடைய வீடே ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் எல்லாரும் அந்த ஒரே ஹாலில் தான் படுத்திருப்பாங்க அப்படி படுக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுங்க இந்த சாமி வச்சுருக்கீங்க இல்லையா அதுக்கு நேராக நீங்கள் படுத்துக்கோங்க ஏன்னா காலையில் நீங்கள் எந்திரிச்சிருவீங்க இல்லையா அப்போ மற்றவங்க கொஞ்சம் ஓரமாக தானே படுத்துருக்குறாங்க அதனால நீங்கள் ஒன்றும் கவலையே பட வேண்டாம் இறைவன் நமக்கு பொறுத்த எல்லாமே இறைவனுக்காக நம்ம செலவிடக்கூடியது தான் அதனால இந்த வீட்டை கொடுத்துட்டாரே நம்ம இந்த வீட்டை வந்துட்டு சாமி கும்பிட முடியாமல் போச்சே அப்படின்னு கடவுளை நீங்கள் நிந்திக்கவே வேண்டாம் நீங்கள் தாராளமாக விளக்கேற்றலாம் என்ன நம்ம சாமி படம் வச்சிருக்கிறதுக்கு எதிர்த்தாப்பில் நேராக யாரும் தூங்காமல் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க அடுத்த பெரிய கேள்வி வாச கூட்டி தள்ளி நாங்கள் கோலம் போட்ட பிறகு தான் விளக்கேற்றணும் அப்படின்னா எங்களுக்கு அது முடியாதேம்மா ஏன்னா எங்களோட ஃப்ளாட்டில் கேட்டை திறக்கிறதுக்கே வந்து ஆறு மணி ஆகிடும் அதுக்கப்புறம் தான் நாங்கள் வெளிய போகணும் இல்லைன்னா நாங்கள் இருக்கிறது தனி வீடு அங்கே நாலு மணி அஞ்சு மணிக்கெல்லாம் வெளியே போய் வாசல் தெளிக்க முடியாது திருட்டு பயம் இருக்குது அந்த மாதிரி எல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்க அதை தவிர்த்துருங்க இல்லை எங்களால் முடியும் அப்படின்னா காலையில வாசல் கூட்டி தெளிச்சுட்டு கோலம் போட்டுட்டு நம்ம விளக்கேத்தலாம் சரிதான் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னா என்னங்க பண்றது அப்படின்னா நம்ம சாமி அற வச்சிருக்கிறோம் இல்லையா அந்த இடத்த தொடச்சிட்டு அங்க ஒரு சின்னதா ஒரு கோலம் போட்டுக்கங்க இல்லை நம்ம சாமி ஷெல்ஃபில் தாங்க நாங்கள் வச்சிருக்கிறோம் ரூம் எல்லாம் இல்லைன்னா அந்த ஷெல்ஃபுக்கு கீழே இருக்கு இல்லையா அந்த இடத்த லேசா தொடச்சிட்டு நம்ம வந்து அங்க ஒரு கோலம் போட்டுக்கலாம் இல்லைங்க நாங்கள் கூட்டவே இல்லையே காலையில வீட்டை அப்படின்னா முதன் நாள் ராத்திரி படுக்க போறீங்க பாருங்க அப்பவே வீட்டை கூட்டி தள்ளிட்டு போகணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்கிறாங்கல்ல சாயந்தரம் ஆறு மணிக்கு வீடு ஊட்டிட்டு தான் விளக்கேற்றணும் அப்படின்னு பெரியவங்க சொன்னாங்க அதனால இரவு கொஞ்சம் குப்பையா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா ராத்திரி நல்லா சுத்தம் பண்ணிட்டு போயிடுங்க அதனால வீடு கூட்டிட்டு தான் விளக்கு ஏற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் இருக்கும் அப்போ பூஜை அறைக்கு கீழே நீங்க தொடச்சிக்கலாம் அந்த ஷெல்ஃப் இருந்ததுன்னா அதுக்கு கீழே தொடச்சிக்கோங்க ரூமே தனியா இருந்ததுன்னா அந்த இடத்தை தொடச்சிட்டு சின்னதா அங்க ஒரு விளக்குக்கு ஏற்ற மாதிரி ஒரு கோலம் போட்டுக்கிட்டு நீங்க விளக்க ஏத்தலாம் இப்ப விளக்கு ஏற்ற வந்துட்டோமா எத்தனை விளக்கு ஏத்துறது அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி நான் அதுக்கே நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கறேன் எத்தனை விளக்கு ஏற்றணும் எந்த எண்ணெய் ஏற்றணும் என்ன திரி போடணும் என்ன மாதிரி விளக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு நான் வேணும்னா அந்த லிங்கை வந்து கூட டிஸ்கிப்ஷன் பாக்ஸ்ல கொடுத்து போய் பாருங்க இல்லனா இதுலயே நான் சுருக்கமா சொல்லிடுறேன் பொதுவா ஒரு வீட்டுல ரெண்டு விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது மிக விசேஷமானது மூணு ஏத்தலாம் நாலும் ஏத்தலாம் அஞ்சும் ஏத்தலாம் அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து அதனால அஞ்சு விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது மிக மிக விசேஷமானது மொத்த விளக்கு ஏற்றுறதை புரிஞ்ச வரைக்கும் தகவல் ஐந்து விளக்குகள் ஏற்றலாம் பஞ்சபூத சக்தியாக ஏற்றலாம் நம்ம உடலில் இருக்கிற பஞ்ச இந்திரியங்களையும் நாம் நினச்சி ஏற்றலாம் ஐம்பெரும் பூதங்களாக நம்மை ஆட்டுவிக்கக்கூடிய உலக சக்திகள் அனைத்தும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம ஏற்றலாம் சரி இந்த அஞ்சு விளக்கையும் நம்ம வச்சுக்கிறதுக்கு ஏதாவது முறை இருக்குதா ஒன்று கிழக்கு பார்த்து வைக்கணுமா மேற்கு பார்த்து வைக்கணுமா வடக்கு பார்த்து வைக்கணுமா அப்படின்னா பொதுவாக நீங்கள் வீட்டில் வச்சிருக்கிற விளக்கையே அஞ்சு விளக்காக நீங்கள் ஏற்றுங்க ஒரு வெள்ளி விளக்கு ஒரு மண் விளக்கு வச்சிருக்கோம் இல்லைன்னா ஒரு ஆத்ம விளக்கு வச்சிருக்கோம் காமாட்சி விளக்கு வச்சிருக்கோம் நீங்க என்ன விளக்கு வச்சுருக்கீங்களோ அந்த விளக்கு மூணு விளக்கு நாங்க ஏத்திட்டு இருக்கிறோங்க அப்படின்னா ரெண்டு அகல் விளக்கு வச்சுக்கோங்க இல்லைங்க நாங்க குத்து விளக்கு வச்சிருக்கிறோங்க அப்படின்னா அஞ்சு முகத்தையும் அதுல நீங்க ஏத்திடுங்க உங்க வீட்டு விளக்கு எதுவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க அதை கணக்கு பண்ணிக்கிட்டு மத்ததற்கு நீங்க ஒரு சாதாரணமான அகல் விளக்கு இருக்கு இல்லையா மண் விளக்கு அந்த மண்ணு விளக்கை நீங்கள் ஏற்றலாம் எண்ணெய் ஊற்றி ஏற்றுறது நல்லெண்ணெய் ரொம்ப விசேஷம் நெய் ரொம்ப ரொம்ப விசேஷம் நான் எப்பயுமே நெய்க்கு தான் முதலிடம் கொடுப்பேன் அதனால் நெய் ரொம்ப ரொம்ப விசேஷம் முடியலை அப்படின்னா ஒன்றாவது நெய் விளக்கு வச்சுக்கிட்டு நல்லெண்ணெய் பஞ்ச கூட்டி என்ன பயன்படுத்துறீங்கன்னா அதையும் நீங்க ஊத்தி விளக்கு ஏத்திக்கலாம் அது உங்களுடைய வசதியை பொறுத்து இப்ப விளக்கு எல்லாம் ஏத்தி முடிச்சாச்சுமா சாமி எல்லாம் கும்பிட்டாச்சு நாங்க போய் தூங்கிடலாமா அப்படின்னு கேட்டா எதுக்கு இவ்வளவு வேலை செஞ்சோம் இப்போ காலையில் எந்திரிச்சாச்சு பல்ல விளக்கியாச்சு ஏன் குளிக்கவே செஞ்சாச்சு கூட்டி தொடச்சாச்சு விளக்கும் ஏற்றியாச்சு இதுக்கப்புறம் தூங்குனா அந்த வீடு எப்படி நல்லா இருக்கும் முதல்ல நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா காலையில அஞ்சு மணிக்கு விளக்கேற்றுனதுக்கப்புறம் என்ன தூக்கம் இருக்கு நாலு மணிக்கே விளக்கேத்துறோன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்க நாலு மணிக்கே நாங்கள் ஏற்றிடுறோமா அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் போய் தூங்குறது அப்படிங்கிறது நோயாளிகள் தூங்கலாம் எனக்கு உடம்பு சரியில்லை நான் ஒரு ஏதோ ஒரு நோய் இருக்கு இப்போ இப்பெல்லாம் கொரோனாவால பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு போச்சு ஒரு ஆறு மாசம் இல்லை ஒரு வருஷத்துக்கே அவங்க நல்ல ஓய்வில் இருக்கணும்னு மருத்துவர்கள் சொல்றாங்க அப்படி இருக்கிறவங்க காலையில நீங்க இந்த வேலையை முடிச்சிட்டு போய் தூங்கலாம் நல்லா தான் இருக்கிறோம் நம்ம எதுக்கு நம்ம போய் தூங்குறோம் அப்போ அதற்கு பிறகு உங்களுடைய வேலைகளை தொடருவது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது விளக்கேற்றி வச்சுட்டு எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு நம்ம போய் தூங்கினா எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன் இப்போ நம்ம வீட்டுக்கு விருந்தினர்கள் வர்றாங்க எல்லாரையும் வாங்க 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 அப்படின்னு ரொம்ப அன்பாக இருந்து அவங்கள வைத்து கூட்டி வந்து அவங்க வீட்டில் உட்கார வச்சுட்டு இந்த உட்காந்துருங்க வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெட்ரூமில் கதை தூங்கிக்கிட்டோம்னா இவங்களை எதுக்கு உட்கார வச்சுருப்பானே இவங்க எதுக்கு வந்தாங்க வந்தவங்களை யார் கவனிப்பாங்க வந்தவங்களுக்கு யார் தண்ணி கொடுப்பாங்க வந்தவங்களுக்கு யார் காஃபி கொடுப்பாங்க என்னை ஏன் நீ வீட்டுக்கு கூப்பிட்ட இத்தனை கேள்வி வருதா இல்லையா ஒரு சாதாரண மனிதர்களுக்கே இந்த நிலமை நான் காலையில் ஏன் விளக்கேற்றுறோம் எல்லா கடவுளையும் வீட்டுக்கு கூப்பிட்றதுக்கு அதுக்கு தான் விளக்கு ஏற்றுறோம் எங்களுக்கு வாழ்க்கையில் உயர்வு வரணும் எங்களுக்கு நாங்கள் கோடீஸ்வரன் ஆகணும் நாங்கள் எல்லா நலனையும் பெறணும் எங்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கணும் வீட்டில் மகிழ்ச்சி நிலவணும் எல்லாம் கேட்டுட்டு கடவுள் அதை கொடுக்கறதுக்கு வீட்டுக்கு வரும்போது ஆஹ் நீனே எல்லாத்தையும் நான் போய் தூங்கிடுறேன் அப்படின்னு தூங்க போனா எப்படி இருக்கும் அப்போ எல்லாம் வேணும்னா நம்ம அதற்கான முயற்சியையும் செய்தாகணும் யாரெல்லாம் தூங்கலாம் நல்லா வயசானவங்க உடம்பு சரி இல்லாதவங்க காலையில எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு சாமியை நல்லா கும்பிட்டுட்டு என்னென்ன ஸ்லோகம் படிக்கிறாங்களோ அதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்க போய் படுத்துக்கலாம் கர்ப்பஸ்திரீகள் ஒரு அஞ்சு மாதத்துக்கு மேலே கர்ப்பமாக இருக்கிறவங்க எங்களுக்கு ரொம்ப மயங்கி மயங்கி வருது அப்போ நாங்கள் போய் படுத்துக்கிறோம் படுத்துக்கலாம் நோயாளிகள் இவங்க எல்லாம் படுத்துக்கலாம் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க அடுத்தடுத்து அடுத்து உங்கள் வேலையை செய்யுங்க வந்தவங்களை வரவேறுங்க அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுங்க காலையில உங்கள் பூஜையை முடிச்சுடுங்க வாக்கிங் போங்க எக்ஸசைஸ் பண்ணுங்க காலையில் டிஃபன் வேலையை ஆரம்பிங்க சுறுசுறுப்பாக இருக்கணுமே தவிர காலையில் விளக்கேத்திட்டு திரும்ப தூங்குறது அப்படிங்கிறது விருந்தாளிய கூப்பிட்டு வீட்டுல உட்கார வச்சுட்டு நம்ம போய் தூங்குற மாதிரி அப்ப கடவுள் என்ன விருந்தினரா அப்படின்னு நீங்க கேட்கலாம் ஒவ்வொரு வேளையும் காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்தத்துல வரக்கூடிய தேவதைகளையும் முப்பெரும் தேவர்களையும் வரவேற்பதற்காகத்தான் இந்த விளக்கு அப்பன்னா அவர்கள் விருந்தினர்கள் தானே நமக்கு அப்போ அவர்களை அழைத்து அதற்குரிய மரியாதையை நம்ம கொடுத்தால் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும் சரி இந்த பிரம்ம முகூர்த்தத்துல ஏத்துறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா அதுக்கு நான் ஒரு தனி பதிவே கொடுக்கலாம் அவ்வளோ பலன்கள் நமக்கு இருக்க காலையில எந்திரிச்சு விளக்கேத்தினா முதல்ல வாழ்க்கையின் வெற்றியாளர்கள் நீங்க தான் பொதுவாகவே வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்களுடைய வரலாறுகளை எடுத்து படிச்சு பாருங்க இல்ல சாதனையாளர்கள் இருப்பாங்க இல்லையா அவங்க கிட்ட நீங்க பேசி பாருங்க அவங்க எல்லாருமே பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கிறவங்களாகத்தான் இருப்பார்கள் இது நூத்துக்கு நூறு சதவீதம் நான் ஆணித்தரமா என்னால சொல்ல முடியும் கண்டிப்பா அவங்க காலையில எந்திரிக்கிறவங்க மட்டும்தான் வெற்றியை பற்றி யோசிக்க முடியும் சரி எந்திரிக்கிறவங்களுக்கே வெற்றி இவ்வளவு கிடைக்கும்னா எந்திரிச்சு விளக்கேத்தி வழிபாடு பண்ணா எவ்வளவு நமக்கு பலன் கிடைக்கும் அதையும் தெரிஞ்சுக்கணும் இல்ல காலை நேரத்துல வரக்கூடிய எல்லா விதமான தேவர்களையும் முப்பத்து முப்போடி தேவர்களையும் சகல விதமான தெய்வங்களையும் சுலபமாக நாம என்ன பண்ணலாம் வழிபாடு பண்ணி முடிச்சுடலாம் அதனால தான் இந்த காலை நேரம் மிக விசேஷமானது அப்போ செல்வம் வேணும்னா செல்வம் கிடைக்கும் நோய் நீங்கணும்னா நோய் நீங்கும் ஆரோக்கியம் வேணும்னா ஆரோக்கியம் கிடைக்கும் எங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது இது சரியாகணும் வீடு கட்டிக்கிட்டே இருக்கிறவங்க கட்ட முடியும் பையன் படிக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறான் ஆனால் படிக்க முடியல வேலை கிடைக்கவே மாட்டேங்குது இப்படின்னு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதற்கு புரிய தேவதை அந்த காலையில இருக்கிற தேவதை தானே அந்த தெய்வத்துக்கிட்ட நம்ம முறையிடும் போது நிச்சயமாக அந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்போ வறுமையை நீக்கி செல்வத்தை நமக்கு தந்து நோயை நீக்கி ஆரோக்கியத்தை நமக்கு தந்து குடும்பத்தில் ஏற்படுற சண்டை சச்சரவுகளை நீக்கி அமைதியை நமக்கு தந்து இன்னும் ஒரே வரியில இத பத்தி நான் சொல்லணும்னா நீங்கள் எதை அடைய நினைத்தாலும் அதை நமக்கு சாதகமாக்கி தரக்கூடியது இந்த பிரம்ம முகூர்த்த வழிபாடு இவ்வளவுதான் ஒரே வரியில உங்களுக்கு புரிய வச்சிடலாம் இத்தனை சிறப்புக்குரிய இந்த வழிபாட்டை ஏன் பெண்கள் தான் செய்யணுமா ஆண்கள் செய்ய செய்யக்கூடாதா எங்களுக்கும் எல்லாம் வேணுமே இப்ப எங்க வீட்டில் பெண்கள் இல்லையே நிறைய பேர் இந்த கேள்வி கேட்குறீங்க நாங்க தனியா இருக்கிறோம் வேலைக்காக வெளியில வந்திருக்கிறோம் அப்படி இல்லைன்னா எங்க வீட்டில் பெண்களே கிடையாது ஆண்கள் மட்டும்தான் இருக்கிறோம் மனைவி இல்ல இந்த மாதிரி சூழல்ல இருக்கக்கூடிய ஆண்கள் விளக்கை ஏற்றலாமா அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம் ஒன்றும் தப்பு கிடையாது அதனால பெண்கள் மட்டும்தான் ஏற்றணும் அப்படின்னு நீங்க நினச்சிக்க வேண்டாம் பெண்கள் மாதவிடாய் காலம் அவங்க வந்து பூஜை அறைக்கு வர முடியல தினம் ஏற்றி பழகிட்டோம் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைங்களை ஏற்ற சொல்லுங்க கணவன்மார்களும் ஏத்தலாம் ஒன்னும் தப்பு கிடையாது அதனால காலையிலயே எல்லாரும் எந்திரிச்சு இந்த மாதிரி அவங்க அவங்க வேலைய சரியா செஞ்சாங்கன்னா வீடும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் நம்ம எல்லா விஷயங்களிலேயும் மிக அடுத்தடுத்த உயர்ந்த நிலையை நோக்கி நகர்ந்தவர்களாக இருப்போம் விளக்கை பத்தி அது ஏற்றி வழிபாடு பண்றது பத்தி எத்தனை பதிவுகள் கொடுத்தாலும் அதுல நிறைய சந்தேகம் அப்படிங்கிறது தான் இருக்கு உங்களுடைய சந்தேகம் எதுவா இருந்தாலும் நீங்க சொல்லுங்க அதுக்கு என்னால எத்தனை பதிவுகள் கொடுக்க முடியுதோ கண்டிப்பா அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படி